இத தண்ணில கலந்து கொடுத்தா உயிர் வந்துரும் அவ்வளவுதானே குடிங்க நான் கலந்து கொடுக்கறேன் கொஞ்சம் தண்ணி ஆனா அம்மா வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க குடிக்க வேண்டியிருக்கும் அவ்வளவுதானே நான் குடிக்கிறேன் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு இத முதல்ல நீங்க சாப்பிட்டா உங்க உயிர் போயிடும் அப்பதான் அவர் உயிர் ஒரு உயிரை எடுத்துட்டு இன்னொரு உயிரை கொடுக்கறது தான் மருந்தோட சக்தி இப்ப சொல்லுங்க குடிக்கிறீங்களா ஏமா நீங்க குடிக்க மாட்டீங்களா உங்க புருஷனுக்கு உயிர் கொடுக்கணும்ன்ற ஆசை இல்லையா இவ்வளவுதானா உங்க அன்பு

இதுதான் சத்தியம் சுவாமிஜி இது எங்க மாமியாருக்கே கொடுத்துருங்க அவங்க இருந்து என்ன பண்ண போறாங்க அவங்க குடிச்சு அவங்க பையனுக்கே உயிர் தரட்டும் உங்களால முடியாது உலகத்துல எந்த தாயா இருந்தாலும் தான் உயிரை குடுத்தாவது மகன் உயிரை காப்பாத்துவாங்க இத குடிங்க உங்க உயிர் போகட்டும் உங்க மகனுக்கு உயிர் வரட்டும் சுவாமிக்குல என் பேர பசங்களுக்கு என் மேல ரொம்ப பிரியம் நான் சேத்து பாதா யார அவங்கள பாத்துக்கிறது எவ தாய நீயே சாப்பிடு என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கோங்க அத்த என்னாலும் சாக முடியாது கடைசியா சிவநாதனை காப்பாத்த யாருமே முன் வரல மருந்தோட சக்தி போயிருச்சு

புருஷ நிறவில இருக்கிறது அந்த கட்டில் ஒன்றுதான் பையனே போனதுக்கு அப்புறம் கட்டலுக்காக வருத்தப்படுறீங்க பையனோட விட்டு போயிட்டாதே நான் பாடுவேன் வாசக்கால் எடுத்துருங்க சுலபமா எடுத்துட்டு போலாம் ஐயோ வேண்டாம் வேண்டாம் வாசல் உடைக்காதீங்க அவரும் இல்ல இத யார் சரி பாப்பா அம்மா உடம்ப தனியா தூக்க முடியாது கட்டலோட தான் தூக்கணும் உடம்பு விரைச்சு போச்சு கட்டல்ல இருந்து உடம்ப தனியா தூக்குனா உடம்புல கை கால் இதெல்லாம் உடஞ்சிரும் புருஷனுடைய கைய கால உடைச்சிட்டு அப்புறம் எடுத்துட்டு போலாமா என்ன வேணா பண்ணுங்க ஆனா கதவை மட்டும் உடைக்காதீங்க அந்த கட்டில் எடுத்துட்டு போகாதீங்கப்பா ஓஹோ என்ன ஆனாலும் பரவாயில்லையா ஏமா என் உயிரை விட கட்டில் பெருசா என்ன விட உனக்கு இந்த கதவு வீடு எல்லாம் பெருசா சுவாமிஜி நீங்க சொன்னது உண்மைதான் எல்லாரும் தங்க சுயத்திற்க அன்பு காட்டுறாங்க உண்மை என்னன்னு இப்ப புரிஞ்சிருச்சு சிவா நெல்லடா ஸ்ரீ ராமகிருஷ்ணன் இந்த உலகத்திலே ஜனங்க சுயநலத்தை பாதிக்காத வரைக்கும் அன்பு காண்பிக்கிறாங்க யார் சாதகனா இருக்கானோ அவன் இப்படி விசாரம் பண்ணணும் கடவுள் மட்டும் என் சொந்தம் வேற யாரும் இந்த உலகத்துல என் சொந்தம் இல்லை என்பதை புரிஞ்சுக்கணும்